ஃப்ளைட்ல ஏறுறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, சொந்தக்காரங்க அனுப்புறாங்க, வேர் போர்டிங் அப்படின்றாங்க. நடந்த 14 செகண்டுக்குள்ள ஒரு பெரிய விபத்து, 241 பேர் மரித்து போகிறார்கள். இன்னைக்கு நீ நினைக்கலாம், நான் டிகிரி படிக்கணும், நான் இன்ஜினியர் படிக்கணும், தப்பு இல்லை. ஆனா ஏன் டிகிரி படிக்கிற? எதுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் உனக்கு? நீ நல்லா வாழணும், நீ எவனாவது ஒரு நாயை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், நீ பிள்ளையை பெற்றுக்கணும். இந்த கர்ம புச்ச லட்சியங்களை விட்டுடணும். எப்படி? என்ன லட்சியம் இது? கர்மம் பிடித்த, சொல்லுங்க, இது மர்மத்தின் லட்சியம் அல்ல, கர்மத்தின் லட்சியம். பக்கத்து கைப்பிடி சொல்லுங்க. இந்த கர்மத்தெல்லாம் விட்டுடணும், இந்த மர்மத்தையும் விட்டுடணும். அல்லேலூயா. சும்மா வந்து ஒரு கேம்புக்கு வந்தோம், கையை தூக்கணும், டான்ஸ் ஆடணும், போனதெல்லாம் நேற்று வரைக்கும். இன்னைக்கு நீ இருக்கிறதே டவுட்டு. உனக்கு ஆண்டவர் மூச்சை கொடுக்கணும்னா அவருக்காக வாழ்ந்தாதான் மூச்சு, இல்லைன்னா போச்சு. கை தட்டினா எப்படி கை தட்டணும்? சிவகாசி பட்டாசு மாதிரி வந்துடணும் எனக்கு. அல்லேலூயா. இப்ப 46 வயசு. அன்னைக்கும் அப்படிதான் பேசுறேன், இன்னைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுறேன். ஏன்னா கடைசி காலம் இல்லையா? உனக்கு கொடுக்கப்பட்ட மூச்சு ஏதோ மெரினா பீச்சில் உட்காரத்துக்கு அல்ல. புரிஞ்சுச்சா? உனக்கு கொடுக்கப்பட்ட மூச்சு not to sit இந்த மெரினா பீச். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, அப்பா உனக்கு கொடுக்கப்பட்ட மூச்சு not to sit இந்த மெரினா பீச். மெரினா பீச் சுனாமி வந்து திருந்தல பாரு நம்ம. தம்பி, உன் லவ்வரோட அச்சுன்னு போயிடுவே நீ. டேய் கர்ம புச்சவனே, நான் சொல்ற பாரு, உன் லவ்வரோடு போயிடுவே நீ. கால் கடிக்குதோ, விரல் கடிக்குதோ, மூக்கு கடிக்குதோ தெரியாது. கடைசி காலம். அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, கடைசி காலம். உனக்கு ஆண்டவர் நாளைக்கு கொடுக்க ஆசைப்படுறாரு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நாளைக்கு உனக்கு கொடுக்க ரெடியாகிறாரு. ஆனா எதுக்கு? எதுக்கு? பீச்சா? அப்ப நான் சான்ஸ் இல்லை, போற வழியில ஹார்ட் செத்து போயிடலாம். பயப்படாதீங்க. பய கொடுத்துடலாம் உங்களுக்கு எல்லாருக்கும். தங்கச்சிங்களா, போற வழியில செத்து போயிடலாம். மரம் கீழே செத்து எப்படி சாவு எப்படியெல்லாம் வருது பாருங்க. ரோட்டில் நின்னுங்கிறான், மரம் மழை வந்துச்சுன்ட்டு அங்க டமான ஒரு மரம் கீழே செத்து போயிடுறான். எப்படியெல்லாம் வருது பாருங்க. ஆனா கிறிஸ்தவத்துல மட்டும்தான் தம்பி சாவுக்கு பயம் இல்லை. மரணம் எனக்கு லாபம் கிறிஸ்தவத்துல மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும், செத்தாலும் எனக்கு ஒரு இடம் உண்டு. கையை தட்டணும், கையை தட்டணும், செத்தாலும். நல்ல டாபிக், நல்ல டாபிக். டெலிவரன்ஸ் மீட்டிங்கு, ஐயோ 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 அப்பா, ஹீலிங் மீட்டிங்கு, தலைநோ தாங்க முடியல. இங்க இருக்கிற ஊழியக்காரெல்லாம் உங்களுக்கு வார வாரம் ஜெபம் பண்றாங்க, பிரசங்கம் பண்றாங்க, சுகம் ஆயிடுது. அதுனா தனியா ஒரு கூட்டம் ஹீலிங் மீட்டிங்கு, ஈஸ்டில் வெஸ்டில் வேற வேலை இல்லை.
என்னத்துக்கு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் டெலிவரி ஆகலையா? பரிசுத்தமானுங்க ஐயா உட்காந்துக்கிறாங்க எல்லாரும். இவங்க பண்ணாதது பண்ண அங்கே பண்ணிடுவாங்களா? அது கூலிங் கிளாஸ் போட்டு தான் வரணுமா ஹீலிங்கு? யோசிச்சு பாருங்க ஐயா, யோசிச்சு பாருங்க. எங்க போறீங்க? ஏன் இவங்க சண்டே சர்வீஸ்ல பிரசங்கம் பண்ணலையா? அவங்க எல்லாருக்கும் ஹீலிங் வரலையா? அங்க ஹீலிங்கெல்லாம் போலாமா? ஃபீலிங்காக போயிட்டு இருக்கிறாங்க. நீ உனக்கு ஒரு ஃபீலிங் அங்கே போன உடனே இருட்டில் போட்டு டான்ஸ் ஆடி ஆம்பளை பக்கத்தில் ஈஸ்டில் வெஸ்ட்டில், இது ஒரு ஹீலிங் எல்லாம் இல்லை, ஒன்லி ஃபீலிங். புரிஞ்சுச்சா? அதனால இனி ஆட்டம் ஆடக்கூடாது. ஆண்டு ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு. நானாகட்டும் யாருனாகட்டும் பேசுற வரைக்கும் பேசிட்டாரு. ரொம்ப ஆட்டம் ஆண்டிங்கன்னா எடுத்துருவாரு. ஒன்று ஒன்றா அடிப்பார். ஃபஸ்ட்டு உன் கால் அடிப்பார். அப்பயும் நீ திருந்தணும். அப்பயும் திருந்தனா ரெண்டாவது கால் எடுத்துருவார், இப்படி வரணும். அப்பயும் திருந்தனா கையை கொஞ்சம் ஃப்ராக்சர் பண்ணுவார். அப்பயும் திருந்தனா மவனே போச்சு உன் மூச்சு. அல்லேலூயா. Don't sit in Marina Beach. சொல்லுங்க, God is given you மூச்சு, not to sit in the Marina Beach. அல்லேலூயா. ஆத்துமாக்களை கேட்ச். அல்லேலூயா. ஆத்துமாக்களை கேட்ச் பண்ணதுக்காக தான் உனக்கு மூச்சு. ஆமென். அல்லேலூயா. பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. கை தட்டலாமா?
பரலோகந்தாயே பேச்சு, பரிசுத்தந்தாயே மூச்சு.
உட்கார்ந்து பாருங்க, நின்னு பாருங்களா? உட்காருங்களா நிக்கிறீங்களா? எப்படி? பக்கத்துல கை பிடிச்சி மறுபடியும் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க, இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை இயேசுக்காக. உனக்கு கொடுக்கப்பட்ட மூச்சு, not to sit in the Marina Beach. சொல்லுங்க, உனக்கு கொடுக்கப்பட்ட மூச்சு, not to sit in the Marina Beach. அல்லேலூயா. யாரோ சொன்ன மாதிரி நான் மெரினா பீச்ல உட்காந்து பழக்கம் இல்லை, நான் இங்கே உட்காந்துறேன் அப்படின்னு யார் மாத்து? Very good, very good. அல்லேலூயா. இயேசுக்காக வாழணும். சந்தோஷமா? சும்மா கதையை ஓட்டிட்டு ரீல் சுத்திட்டு எல்லாம் போக பிடிக்காதுமா. இயேசுக்காக வாழணும். 21 வயசுல அப்பா கிட்ட ஒப்பு கொடுத்தேன் ஐயா. 21 வயசு, 21 வயசு. அன்னைக்கு உலகத்துல கிடைக்காத ஒரு அன்பு பிரசன்னம் முதல் முறை கிடைச்சிச்சு பாருங்க. அன்னைக்கு லைஃப் சேஞ்ச் ஆச்சு. சுப்பிரமணிக்கு பிறந்த ராஜுவோட லைஃப் அன்னைக்கு சேஞ்ச் ஆச்சியா. என்னென்னவோ ஆசை, 1008 ஆசை, 1008 கனவு. ஒரே நைட்ல அப்பா வந்தாரு. குப்பை தொட்டில சாப்பிட்டவன் லைஃப் மாறிச்சு பாருங்க. குப்பை தொட்டில ஒரு சப்பாத்தி எடுத்து தண்ணியில ஊற வச்சு சாப்பாடுக்கே கதி இல்லாம இருந்தவன இன்னைக்கு பிச்சைக்காரங்க சாப்பாடு போடுற அளவுக்கு ஆண்டவர் மாத்துவாரானா?
மாத்துவாரானால் இதை விட அன்பு, இதை விட அன்பு, இதை விட அன்பு எங்கேயும் கிடைக்காது. அல்லேலூயா. உலகத்தை எதையான எழுந்தலாம், ஆனா ஆண்டுடைய அன்பு மட்டும் இழந்துடக்கூடாது. இன்னைக்கு ஒரு பொண்ணுக்காக ஆண்டுடைய அன்பு இழந்துடுறோம். தற்கொலை பெருகுது, டிப்ரெஷன், பிள்ளைங்கெல்லாம் டிப்ரெஷன், சாப்பிட மனசு இல்லை. ஒரு பிள்ளை என்கிட்ட வந்து அவங்க அம்மா கூட கை ஃபுல்லா கட் பண்ணிக்கிறான். என்ன ஆயிடுச்சுமா, என்ன எது கையெல்லாம் கட் பண்றேன்? என் லவ்வர் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, தூங்க பிடிக்க மாட்டேங்குது. கிறிஸ்துவ பிள்ளை இது வெளியே இருந்து நடந்தா பரவாயில்ல, நமக்குள்ள ஆண்டு ஏற்றுக்கொண்டு பிள்ளைகள், ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள். நறுமை வாலிபனே, வாலிப தங்கச்சி, நீங்க ஆண்டுக்காக வாழணும். பாஸ்டர் குடும்பத்துல நான் பிறக்கல, என்னை ஆண்டு பயன்படுத்துவார், ஆனால் உங்களை ஆண்டு பயன்படுத்துவார். ஒரே ஒரு விஷயம், அந்த அன்பை பிடிச்சுக்கணும். பிடிச்சுக்குங்க, அவரை பிடிச்சுக்குங்க, அவரை விட்டுடாதீங்க. அந்த அன்புக்குள்ள இருங்க. இந்த உலகத்துல நீங்க வெளிச்சமா பிரகாசிப்பீங்க. எனக்குரிய செல்வாக்கு, உயர்வு எல்லாமே நீங்க போட்ட பிச்சை. இவ்வளவு நாள் இந்த பிச்சைல நான் வாழ்ந்துட்டேன், எனக்காக வாழ்ந்துட்டேன். ஆனா இந்த பிச்சை போட்ட எஜமானுக்கு ஒன்னும் செய்யல. பிச்சை போட்டார் எனக்கு பிச்சை. இந்த பெண் வந்து கேக்குற, ஐயா எனக்கு கொடுங்க, நாய்களுக்கு போட முடியாது இதெல்லாம். பரவாயில்ல ஐயா, பரவாயில்ல, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க. தகுதியற்ற எங்களை தேடி அப்பிரயோஜனமுள்ள ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத எனக்கும் ஜீவனை கொடுத்து இந்த பிள்ளைய கொஞ்சம் உயர்த்திடலாம், இந்த பிள்ளை எனக்காக வாழ்ந்துன்ற பெரிய நம்பிக்கை உன் மேல வச்சாரு. இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் அழகு தரலாம், இந்த அழகு எனக்காக பயனுள்ளதா மாறி நினைச்சாரு. இந்த பிள்ளைக்கு திறமை தரலாம், இந்த பிள்ளைக்கு நல்ல வசதியை தரலாம், இந்த பிள்ளை எனக்காக வாழுவான் வாழுவான் என்று நினைச்சு, ஆனா நாங்க நம்பிக்கை துரோகிகளாய் மாறிவிட்டோம். நம்பிக்கை துரோகி. சில பேர் கையில அப்பம் இருக்கு, 5 அப்பம், ஆனா உனக்கு மட்டும் தான் தின்னுட்டு உட்காந்துங்கிற. உனக்கு சில பேர் வசதிகள் உண்டு, அந்த வசதி எல்லாம் உனக்கு தான். லட்சக்கணக்கான பணக்கள் எதற்குன்னு தெரியாம பணத்தை வீணாய் செலவு பண்ணுகிற கிறிஸ்தவமே, நேரத்தை வீணாய் செலவு பண்ணுகிற கிறிஸ்தவமே, ஆண்டவர் சொல்ற மனம் திரும்பு, மனம் திரும்பு, என்னுடைய வருகை சீக்கிரமா இருக்கிறபடியால அவன் அவன் அவள் அவள் செய்த நன்மையாகாலும் தீமையானாலும் எல்லாவற்றையும் நியாய தீர்க்க நியாயாதிபதி, நியாயாதிபதி. ஹல்லேலூயா.
எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, எங்களோடு பேசு. மனுஷனுக்கு பிரியமானது அல்ல, உமக்கு உரியதை மாத்திரம் பேசுவதற்கு, உமக்கு பிரியமானதை பேசுவதற்கு தைரியமும் தயவும் தந்தருளுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கையை தட்டி ஆண்டு மகிமை செலுத்தி உட்கார்ந்து. அல்லேலூயா. பக்கத்துல மறுபடியுமாய் கையை பிடிச்சி முகத்தை பார்த்து ஒரே ஒரு வாழ்க்கை சொல்லுங்க, இயேசுக்காக. Now sometime நமக்கு என்னடா மீட்டிங், என்னடா கிறிஸ்தவ கூட்டம் அப்படின்னு ஒரு யோசனை வரும் இல்லையா? சம்டைம் you feel, மற்றவனுக்கு ஃபீல் ஆகுது இல்லையா, எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் கோவிட்-19, கோவிட்-20 ஃபர்ஸ்ட் ஃபேஸு, ரெண்டாவது ஃபேஸு, மூணாவது ஃபேஸ், இப்படி கொத்து கொத்துக்களாக மிருகங்களைப் போல ரோட்டில், வீதியில, கல்லறையில, மருத்துவமனையில ஜனங்கள் சாகும்போது கிறிஸ்தவத்துக்கு என்ன பாடத்தை ஆண்டவர் புரட்டினாரு என்பது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு மட்டும் நல்ல பாடத்தை ஆண்டவர் காட்டி கொடுத்தார். ஏன்னா எனக்கு அன்னைக்கு ஏற்படுத்தின முடிவு செய்திருந்த வெளி தேசத்தின் ஊழியங்கள், இங்க கூட்டம் எல்லாமே போக முடியாம ஸ்டாப் ஆயிடுச்சு. எந்த மீட்டிங்கும் இல்லை. அப்ப 110 பிள்ளைக்கு அப்பானா 25 அம்மா 35 அம்மாமார்களுக்கு நான் பார்க்கணும். தினந்தோறும் பிச்சைக்காரங்க என்னை நம்பி வாழ்றாங்க. அப்பா நம்பிக்கிறாங்க, நான் சாப்பாடு கொடுக்கணும். என்னுடைய கூட்டங்கள், என்னுடைய கூட்டத்தில் வருகிற காணிக்கைகள், என்னுடைய சபைகள் மூலமாக வருகிற காணிக்கைகள்லாம் ஜனங்களை நான் பார்க்கணும் என்றதுதான் எனக்கு ஆண்டு கொடுத்திருந்த பொறுப்பு. அப்போ இதெல்லாம் இல்லாம போகும்போது நான் என்ன பண்ணுவேன், எப்படி பண்ணலாம்? அப்போ என்னுடைய முழு ஊழியெல்லாம் கூப்பிட்டு அப்பா எல்லாம் நின்று நிற்க வச்சிடலாம். யாருக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லையோ அவங்கள மட்டும் கொண்டு வரலாம். நான் சில பேருக்கு பாட்டி அம்மா இருப்பாங்க, சொந்தக்கார இருப்பாங்க, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி விடுவோம். இதுக்கு மேலே நம்ம நடத்துவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு முடிவெடுக்கும் போது ஆண்டுடைய ஆவியானவர் என்கிட்ட பேசி 21 நாள் என்னை உபவாசத்துக்கு நேராக கொண்டு போகிறார். கொடுக்கப்பட்ட வசனம், என் நாமத்தை தரித்த என் ஜனங்கள் தன் துன்மார்க்க வழியை விட்டு எல்லாத்தையும் விட்டு தாழ்த்தி ஜெபம் பண்ணா நான் தேசத்தை ஆசீர்வதிப்பேன்றது தான் எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. அப்ப நான் ரொம்ப அழுது கேட்டேன், என்ன ஆண்டவரே, என்ன பாவம் பண்ண, எனக்கு என்ன தெரியலையே, பரிசுத்தமா வாழ ஆசைப்படுறேன். நீ ஊழியத்து போனி, உன் ஊழியமே உனக்கு பாவமாயிடுச்சு அப்படின்னு, உன் ஊழியமே உனக்கு விக்கிரகமா மாறிடுச்சு. Meeting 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 meeting, eating eating eating, shooting shooting shooting, இப்படியே போயிட்டேடா, எனக்குரியது செய்யல raju அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தப்பட்ட. அப்ப என்ன அவருக்குரியது? ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட சபைகளுக்குள்ள ரொம்ப ஈஸியா வந்துடுறேன். எனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தார் தம்பி மேத்யூ, நான் ஒண்ணுமே கஷ்டப்படல. நைட்டு ட்ரெயின் போடுவாங்கன்னு பார்த்தா நைட்டும் எனக்கு ஃப்ளைட் போட்டு கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் டிமாண்ட் பண்ற ஆள் இல்லை. 46 வயசு, 30 வயசுக்கே எல்லாம் இப்போ பிஸ்னஸ் மேன்ல தான் போகுது. ஓகேயா? நான் டிமாண்ட் பண்ணி எனக்கு இப்படியெல்லாம் பண்ணு மேத்யூ கேட்கல. நைட்டு நான் அடுத்த நாள் காலையில் போடுறதுனால மனம் இறங்கி என் மேலே எனக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தீங்க, ஸ்தோத்திரம். பட் என்னுடைய ஊழியங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் கண்டே பேசிக்கொண்டே இருக்கிறதே, அதுவே பயங்கர பிஸி, பயங்கர டயர்டா இருக்கும்போது எனக்கு ஆண்டவர் வந்து ரட்சிக்கப்படாத ஆடை காட்டினார். இத்தனை பேர் ரட்சிக்கப்படலையே, இன்னும் அநேக ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களே. என்னுடைய நேரம், என்னுடைய பலன், என்னுடைய பணம் எல்லாமே யார்கிட்ட போயிட்டு இருக்கு? உங்ககிட்ட தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஏதோ ஒரு மூலையில மலையை தேடி, கடலை தேடி, காலில் ஸ்லிப்பர் போடாம வாயை குத்திக்கிட்டு இன்னைக்கு கூட லட்சக்கணக்கான ஜனங்கள் தெய்வத்தை தேடி அலையும் போது ஆண்டு ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் இன்னும் முகாம், இன்னும் ரிவைவல் மீட்டிங் வரீங்க, தப்பு இல்லை, வேணும். ஆனா அடுத்த கட்டம் என்ன? What have you done for Christ?